எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில நாய்க்குட்டிகள் சேல்ஸ் பண்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நாய்க்குட்டி சந்தைன்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து நம்ம செந்தூர் கனல், அதாவது அண்ணா வணக்கம்.
சரி, ரெண்டு சப்போர்ட். வணக்கம்ண்ணா.
செந்தூர் கனல் இருந்து வந்திருக்காங்க, முத்தூர்.
செந்தூர் கனால் முத்தூர். ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து
ஜெர்மன் ஷெப்பர்டு லேபுங்கண்ணா, டேஷ் ஒன்றுங்கண்ணா. டேஷ் ஒன்றில் ஒரே ஒரு குட்டி இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இது லேப்ல வந்து மொத்தம் 5 குட்டி இருந்ததுங்க. 4 குட்டி இருந்ததுங்கன்னா இப்போ ஒரு குட்டி கொடுத்தது, இன்னும் 3 குட்டி இருக்குதுங்க. ஒரு மேல 2 ஃபீமேல் இருக்குங்க.
இந்த லேப் வந்து என்ன ரேட்னா வரும்?
ஆனால் லேப் வந்து 10 ரூபா ஃபைனலுங்கண்ணா.
10 ரூபா ஃபைனல், 9 ரூபா.
ஃபைனலில் ஃபீமேல் வந்து 9 ரூபாய்ங்கண்ணா. 9 ரூபாய்ங்கண்ணா.
சரி, நான் அந்த டேஷ் வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் டேஷ் ஒன்று வந்து மொத்தம் 9 குட்டிங்கண்ணா. 9 குட்டியில் வந்து 8 குட்டி கொடுத்தாச்சுங்கண்ணா. ஒரே ஒரு மேல் குட்டி மட்டும் இருக்குதுங்கண்ணா.
ஒரே ஒரு மேல் மட்டும் இருக்கு.
மேல் மட்டும் இருக்குங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. இப்போ ஜெர்மன் செப்பர் வந்து நல்லா 8 குட்டி,
ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்டு மொத்தம் 8 குட்டிங்கண்ணா. ஆமாம், 8 குட்டியில் 5 ஃபீமேலுங்கண்ணா, 4 மேலுங்க.
4 மேல்.
மேல் வந்து 14,000 ரூபாய்ங்கண்ணா.
இதுல இந்த மேல் வந்து 14 ரூபா, ஃபீமேல்னா 10,000 ரூபா.
14,000 ரூபாய்ங்கண்ணா. ஃபீமேல் வந்து 10,000 ரூபாய்ங்கண்ணா. ஆமாங்க.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் 14 குவாலிட்டிக்கு தான் ரேட்டுங்கண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
குவாலிட்டிக்கு தான் ரேட்டு, காசுக்கு தகுந்த தோசை தான் அப்படிங்கிறீங்க. சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
ரைட்டுங்க. டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணலாங்க. ஓ, டெஃபினட்டாங்க.
அப்புறம் வந்து அக்கா சொல்லியிருந்தாங்க ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கம் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும்னு.
எல்லா பக்கம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுக்கலாங்கண்ணா.
எல்லா பக்கம் பண்ணலாம்.
எல்லா பக்கம் கொடுக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்க நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம்.